தமிழ்நாட்டில் சமூக நீதி, சுயமரியாதை, சமத்துவ போராட்டத்தின் அடையாளமாக விளங்கியவர்தான் பெரியார் EV Ramasamy. அவர் வாழ்ந்தது ஒரு மனிதனின் வாழ்க்கை மட்டுமல்ல, ஒரு சிந்தனையின் புரட்சி. இன்று பெரியார் வாழ்க்கை வரலாற்றையும் அவர் செய்த சமூக புரட்சிகளையும் நாம் தெரிந்து கொள்வோம். பிறப்பு மற்றும் சிறுவயது. ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பது செப்டம்பர் பதினேழு ஈரோட்டில் பிறந்தார். பெற்றோர் தந்தை வெங்கடப்ப நாயக்கர் மற்றும் தாயார் சின்னதாயம்மாள். சிறுவயதில் சுறுசுறுப்பான கேள்விகளை கேட்கும் குணமுடையவர். பள்ளியில் சாதி வேறுபாடு, பாகுபாடுகள் கண்டு மனதில் கேள்விகள் எழுந்தது. குடும்ப வியாபாரத்தில் சேர்ந்தார். அப்பொழுதுதான் பொதுமக்களுடன் நேரடி தொடர்பு ஏற்பட்டது. சமூக வாழ்க்கையில் நுழைவு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வரை ஈரோடு நகராட்சி தலைவராக பணியாற்றினார். அப்பொழுது பொது கழிப்பிடம், குடிநீர் வசதி, சுத்தம், கல்வி போன்றவற்றில் சீர்திருத்தங்களை ஏற்படுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் காங்கிரஸில் இணைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் மகாத்மா காந்தி தொடங்கிய அசகாயம் இயக்கத்தில் ஈடுபட்டார். வைக்கம் சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஐந்து வரை கேரளாவில் வைக்கம் நகரில் கோவில் சாலையில் கீழ் சாதியினர் செல்ல தடை விதிக்கப்பட்டிருந்தது. பெரியார் சத்தியாகிரக போராட்டத்தில் கலந்து கொண்டு வைக்கம் வீரர் என்ற பெயரை பெற்றார். இதன் மூலம் சாதி எதிர்ப்பு போராட்டத்தின் முக்கியமான தலைவரானார். சுயமரியாதை இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் காங்கிரசிலிருந்து விலகினார். சுயமரியாதை இயக்கம் தொடங்கினார். இதன் முக்கிய நோக்கம் சாதி ஒழிப்பு, மத மூட நம்பிக்கை எதிர்ப்பு, பெண்கள் உரிமை, திருமண சீர்திருத்தம், அதாவது சுயமரியாதை திருமணம். மனிதன் பிறப்பால் உயர்ந்தவன் இல்லை, செயலால் உயர்ந்தவன் என்ற கொள்கையை பரப்பினார். பெண்கள் விடுதலை மற்றும் கல்வி. பெண்கள் கல்விக்கு முக்கியத்துவம் அளித்தார். மணமுறையில் வயது குறைத்தார். வரதட்சணையை ஒழித்தார். விதவைகள் மறுமணம் செய்ய ஊக்குவித்தார். திராவிடர் கழகம் மற்றும் அரசியல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் ஜஸ்டின் பார்ட்டியை திராவிடர் கழகம் என மாற்றினார். அதன் நோக்கம் பிராமணிய ஆதிக்கத்தை அகற்றி திராவிட நாடு உருவாக்குதல். அரசியலில் நேரடியாக இல்லாவிட்டாலும் அக்கால அரசியல் சிந்தனைகளில் பெரிய தாக்கம்.
பெரியாரின் சிந்தனைகள். மதம். மதம் என்பது மனிதனை அடிமைப்படுத்தும் ஓர் அமைப்பு, சமத்துவத்திற்கு பாதகம் விளைவிக்கும் ஓர் அமைப்பு. சாதி என்பது மனிதனை பிளக்கும் விஷம், அதனை ஒழிக்க வேண்டும். அறிவியல் மனப்பாங்கு, மூட நம்பிக்கையை விட்டொழிக்க வேண்டும். நாம் யாருக்கும் அடிமை அல்ல, யாரும் எங்களில் மேல் உயர்ந்தவர் அல்ல என்பதே பெரியாரின் மைய கொள்கையாக இருந்தது. இறுதி காலம் மற்றும் மரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று டிசம்பர் இருபத்தி நான்காம் நாள் தமது தொன்னூற்றி நான்காம் வயதில் மறைந்தார். அவர் மறைந்தாலும் அவரது சிந்தனைகள் இன்று வரை சமூகத்தில் உயிருடன் இருக்கின்றன. பெரியார் வாழ்ந்தது ஒரு வாழ்க்கை அல்ல, அது ஒரு புரட்சி. அவர் கற்பித்தது சமத்துவம், சுயமரியாதை, சிந்தனையின் சுதந்திரம். நாம் அதை நம் வாழ்க்கையில் கடைபிடித்தால் சமூக நீதி உண்மையாக உருவாகும்.